அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இன்றைக்கி ஃபோர் ப்ளஸ் ஒன் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கஸ்டமர் ஒருத்தங்க ரெண்டு சாதா ப்ளவுஸு ஒரு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் போன ரெண்டு தடவை சென்டர் கேப் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு அதை பார்த்தோம். சென்டர் கேப் ப்ளவுஸுன்னா இந்த ரெண்டு ரெண்டு முன்பக்கத்துக்கு இடையில குறைஞ்சது இந்த அளவுனாலும் ஒரு மூணு இன்ச்சு கேப் இருக்குது. இந்த பட்டி அளவு இப்படி வந்திருக்கு ரெண்டுமே. அப்படி வந்திருந்தா தான் அது சென்டர் கேப் ப்ளவுஸு. அதுக்கு வந்து நாம் அளவெடுத்து அதை பின்பக்கம் முன்பக்கம்னு அளவு பிரித்து போடுற, அரை இன்ச்சு சேர்த்துறது, முன்பக்கம் அரை இன்ச்சு குறைக்கிறதுன்னு. இதே ஃபோர் ப்ளஸ் ஒன்றுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே செஸ்ட் ரவுண்டு வேஸ்ட் ரவுண்டு எடுத்து நாலாக போட்டு அப்படியே நம்ம அளவு போட்டு வெட்டிக்கலாம். இது வந்து ப்ளவுஸ் போட்டு ஈஸியாக வெட்டிக்கலாம். ப்ளவுஸ் அப்படியே வச்சு படம் வரைஞ்சி அப்படியே நம்ம வெட்டலாம். அதே சென்டர் கேப் ப்ளவுஸுன்னா மட்டும்தான் நாம் அளவெல்லாம் மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பேக் சைடுக்கு ஃப்ரண்ட் சைடுக்குன்னு அளவு போட்டு வெட்டணும். இப்போ இது வந்து one plus four plus one blouse. இப்போ ரெண்டு பக்கம் கரெக்டாக இது மாதிரி இந்த இடம் வந்து துளியூண்டு ஒரு ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்குதுன்னா இது ரெண்டு பக்கம் தையலுக்கு போனது தான். இப்படி மடக்கி அடிக்கிறதுக்கு கொக்கி பீஸ் மடக்கி அடிச்சிருப்போம், அந்த தையலுக்கு போன கேப் மட்டும்தான் இருக்குது. இப்போ இதை வந்து நாம் இப்படி நாலாக மடித்து அப்படியே ப்ளவுஸ் போட்டு இதில் இருக்கிற அளவு அப்படியே போட்டு வெட்டிக்கலாம். சுருக்கு இல்லாத இருந்தால் சரி, நம்மளுக்கு சுருக்கு இல்லாத நல்லா நீட்டாக இப்படி ஒரே மாதிரி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா இந்த ப்ளவுஸ் இப்படியே போட்டு நாம் அளவு வெட்டிக்கலாம். இப்போ அது எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன். புதுசாக பழகிறவங்க கூட இதை பார்த்தா நான் சொல்லித்தர்றது நான் தைக்கிறது எப்படியோ அதே மாதிரியே தான் நான் சொல்லி தந்துட்டுருக்கிறேன். எனக்கு தைக்க வர்றவங்க ப்ளவுஸு தான் போட்டு போட்டு வெட்டி உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நான் ரஃபாலாம் எதுவுமே இப்படித்தான் நல்லா காமிக்கிறது இல்லை. நம்மளுக்கிட்ட தைக்க வர்ற ப்ளவுஸை போட்டு அப்படியே வெட்டி அப்படியே தைக்கிறேன் நான். இப்போது ஃபோர் ப்ளஸ் ஒன்றுங்கிறதுனால இந்த ப்ளவுஸு இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு துளி கூட கேப் இல்லை, இங்கேயும் இல்லை. அதனால் நம்ம அப்படியே போட்டு அளவு எடுத்துக்கலாம். ஈஸியான மெத்தடு இது. ப்ளவுஸை போட்டு அப்படியே வரைஞ்சி அப்படியே இது அளவு எடுத்துக்கலாம். இப்போ நாம் மடிச்சு அடிக்கிறதுக்கு கீழே ப்ளவுஸு கீழே இப்படி உள்ளே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு ஆட்டம் விட்டு கோடு போட்டு வச்சாச்சு. இனி வந்து நாம் அளவுகளை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இது இப்படியே போட்டு ஒரு துளி கூட உங்களுக்கு ஏதாச்சும் இதாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த இடம் குண்டூசி பின் பண்ணிக்கலாம். குண்டூசி குத்திட்டோம்னா அப்படியே ஒரே மாதிரி இருக்குது. இப்போ நாம் இப்படி வச்சு இதோட அளவுகளை அப்படி அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே வேஸ்ட் ரவுண்டு குறிச்சிட்டு அது போக டாட்டுக்கு டாட்டு குறிச்சுக்கிறோம். இங்கே வந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு குறிச்சுக்கிறோம். இங்கே வந்து நம்ம கழுத்தோட அளவு எடுத்துக்கலாம். ரெடி அளவு இது தைக்கிறதுக்கு வெட்டுறது. இப்போ இதிலிருந்து இந்த இடத்த இப்படியே கரெக்டாக பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு நல்லா இழுத்து பிடிச்சி இங்கே எவ்வளோ வருதுன்னு அதை குறிச்சிக்கிறோம். கரெக்டாக இந்த இடம் வருது நம்மளுக்கு அளவு. இது நம்ம வெட்டுறது, வெட்டுறதுக்கு இது தைய தையலுக்கு. அது போக நம்ம ஒன்றரை இன்ச்சு தையல் போடுறது அதை இது பண்ணிக்கலாம். இப்போது கழுத்தளவு கழுத்தளவு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு துளி கூட இந்த ப்ளவுஸு துளி கூட அளவு மாறாத அப்படியே வைக்கிறோம். கழுத்தளவும் நாம் இப்படியே கரெக்டாக ஒரே மாதிரி வச்சு ஒரு துளி கூட நகர்றதுக்குள்ளாத இப்படி வச்சு இப்படி கழுத்தளவு மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு இது தைக்கிறது, இது வெட்டுறது. அதே மாதிரியே தான் ஷோல்டருக்கு இந்த பக்கம் இது வெட்டுறதுக்கு. இப்போ நம்ம ஆம்கோல் பகுதியில் இது வந்து தைக்கிறது, இது வெட்டுறது. இப்போது நம்ம எந்த அளவு இங்கே தையலுக்கு இது பண்ணியிருக்கிறாங்கன்னு இப்படி கை வச்சு பார்த்தோம்னாவே நம்மளுக்கு பின்பக்க துணியோட அளவு தெரியும். இப்படி வச்சு அப்படி உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி எடுத்து எடுத்து இப்படி வச்சு அந்த தையல் பார்த்து கரெக்டாக இப்படி கோடு போட்டுக்கலாம். இது வந்து கரெக்டாக நான் போட்டிருக்கிறது ஸ்டிச்சிங் அளவு. கை வச்சு வச்சா நம்மளுக்கு அந்த தையல் இடம் நம்மளுக்கு இப்படி தெரியும். இப்போது இது வந்து நம்மளுக்கு தைக்கிற அளவு, இது நம்மளுக்கு வெட்டுற அளவு. அவ்வளோதாங்க. ஆம்கோலுக்கு நாம் எந்த அளவு எடுக்க தேவையில்லை. ப்ளவுஸை போட்டு அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு உயரம். நம்ம வெட்டுறதுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்துக்கு இப்படி ஒரு கோடு போட்டு கழுத்து ஷேப் வேணால் நம்ம வரைஞ்சிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு தைக்கிற அளவு, இது வெட்டுற அளவு. இது நான் நல்லா ஒல்லியாக இருக்கிறவங்க இதுதான். நம்ம கழுத்து ஷேப்பு இப்படி வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சால் ப்ளவுஸை போட்டால் நம்ம எந்த அளவு எடுக்க தேவையில்லை. அப்படியே நாம் இது வந்து நம்ம டாட்டுக்கு பின்பக்க டாட்டுக்கு அது இது பண்ணிக்கிறோம். நாம் இந்த ஃப்ரண்ட் சைடு இருக்கிற சென்டர் டாட் மார்க்கு மட்டும் இது பண்ணோம்னா தான் பேக் சைடுக்கு டாட்டுக்கு ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு இது இப்படி குறிச்சிட்டோம்னா இதுதான் டாட் அளவு. இப்போ இடுப்பு அளவுலேருந்து சரிபாதி சரிபாதி அளவு நாம் வச்சுக்கிறோம்.
இப்போ எட்டு வருது, நம்ம நாலில் குறித்து இதுதான் நம்மளுக்கு பேக் சைடு டாட் இதுக்கு அவ்வளோதான். ஃப்ரண்ட் சைடு அளவு தான் பேக் சைடுக்கும் வைக்கிறோம். இப்போ நாம் இதை அப்படியே வெட்டிக்கலாம். உள்கழுத்தை உங்களுக்கு ரெண்டே கால் வருது. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க தான் ரெண்டே கால் வருது. இதையும் நாம் ஆம்கோல் ரவுண்டு அஞ்சரை வருது. அதே மாதிரி நம்மளுக்கு ஷோல்டர் அளவும் அதே அளவு அஞ்சரை தான். இப்படியே நாம் அளவு இப்படியே வெட்டிட்டோம்னா இதில் எந்த இது ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு கையளவு எதுவும் பார்க்க தேவையில்லை. ப்ளவுஸை போட்டு அப்படியே அளவு எடுத்து அப்படியே வெட்டிக்கலாம். ஃபோர் ப்ளஸ் ஒன்றுன்னா சென்டர் கேப்புன்னா நாம் அளவு போட்டு இது பண்ணையில் நம்ம ஆம்கோல் ரவுண்ட்லேருந்து எல்லாமே செக் பண்ணுவோம். இது ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே போட்டு வெட்டுறதுனால நீட்டாக அதே மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இப்போ பேக் சைடு வெட்டிக்கலாம். பேக் சைடு இப்போ வெட்டியாச்சு. இப்போது அந்தந்த அளவுகளுக்கு ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம், அப்போ தான் தெரியும். இப்போ இது தையலுக்கு. இனி ஃப்ரண்ட் சைடு வெட்டிக்கலாம். இப்போ நாம் ஓப்பன் சைடு எதுக்கால போட்டிருந்தோம், இனி நம்ம பக்கம் திருப்பிக்கிறோம். நம்ம பக்கம் திருப்பி ஃப்ரண்ட் சைடு அளவு போட்டுக்கலாம். இது இதெல்லாம் பட்டிக்கு துணி விட்டுக்கலாம். அதனால் வந்து ஃப்ரண்ட் சைடு இப்படியே போட்டு வெட்டிக்கலாம். இப்போ இதோட அளவு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். பேக் சைடு அளவு அப்படியே போட்டு இதில் குறிச்சிக்கிறோம். ஏன்னா இது நாலு பக்கம் ஒரே அளவு தான், எந்த இதுவும் இல்லை. இங்கே மட்டும் டாட்டு கொஞ்சம் வர்றதுனால கொஞ்சம் அரைஞ்சி சேர்த்து இது பண்ணலாம். இங்கே இங்கே சென்டரில் இங்கே டாட் பிடிக்கிறதுனால ஃப்ரண்ட் சைடு இந்த இடம் மட்டும் கொஞ்சம் இவ்வளோ பிடிச்சிக்கணும். இது எந்த இதுவும் இது பண்ண தேவையில்லை. அப்படியே ப்ளவுஸு போட்டு அப்படியே வெட்டிக்கலாம். கழுத்துக்கு மட்டும் நாம் கழுத்து போட்டு வரைஞ்சிக்குவோம். அது போக முன்பக்கம் டாட் அளவுக்கெல்லாம் குறிச்சிக்கலாம். இப்போ பேக் சைடு அளவு போட்டு இப்போ குறிச்சாச்சு. இது அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ துணி இருக்கிற மாதிரி இருந்தால் இது கீழேயே பட்டிக்கும் இங்கே நாம் வெட்டுற ஷேப்பில் அப்படியே இது பண்ணி துணி இருக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ இது பேக் போட்டு வச்சுருக்குறோம். இனி கழுத்தளவு வரைஞ்சிக்கலாம். இது தையல் கூட்டிருக்கிறது. இதிலிருந்து போட்டு கழுத்து ஷேப்பு அப்படியே வரைஞ்சிக்கிறோம். முன்பக்க கழுத்து.
முன்பக்க முன்பக்க கழுத்து இந்த அளவு வருது உங்களுக்கு. இப்படி மேலே வருது. பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் மேலே தானே வரும். இனி பட்டி அளவு கரெக்டாக பட்டி அளவு இங்கிருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்து அதை மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவுலேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோம். ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்திக்கிறோம். இது எதுக்குன்னா இங்கே தையலுக்கு இங்கே தையலுக்கு சென்டர் டாட்டுக்கு சென்டர் டாட்டுக்கு அரைஞ்சு பட்டிக்கிட்ட அரைஞ்சு இங்கே கழுத்துக்கிட்ட கால் இன்ச்சு இதையும் மார்க் பண்ணிக்கலாம். இனி வந்து முன்னாடி இந்த பாயிண்ட் எடுத்துக்கலாம் அளவு. இங்கே ஷோல்டர்லேருந்து இங்கே சென்டர் டாட் வரைக்கும் இப்படி வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இதிலிருந்து தான் நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட்டு உயரம் வரும் நம்மளுக்கு. இப்போ அது எவ்வளோன்னு மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு வருது கீழே தையலுக்கு. இப்போ இது ரெண்டு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சென்டர் டாட்லேருந்து கொக்கிப்பட்டி வரைக்கும், சென்டர் டாட் பாயிண்ட்லேருந்து கொக்கிப்பட்டி வரைக்கும் எவ்வளோ அளவுன்னு பார்த்துக்கலாம். இப்படி வச்சு இந்த இடம் வருது, இந்த இடம் வருது. இங்கே இந்த அல்லையில் தையல் கூடணுங்கிறதுனால கொஞ்சமாக இங்கே மேலிருந்து ஒரு துளி மேலே அதே கழுத்துக்கிட்டு இந்த அளவு தான் இருக்கணும். கீழே மட்டும் பட்டி வரைக்கும் கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவு இந்த தைக்கிறதுக்கு தைக்கிறோம்ல இந்த இடம் வந்து நம்ம துணி விடக்கூடாது. நாம் இப்படியே தைச்சோம்னா தான் கழுத்து ஷோல்டர் லூஸ் வராது இருக்குது. இங்கே கீழே வர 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 ஒரு கால் இன்ச்சு சேர்த்திக்கிறோம். இப்போ சென்டர் பாயிண்ட் இங்கே வருது. நாம் இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது செஸ்ட் ரவுண்டு நாம் இந்த இடம் இந்த இடம் வருது. நாம் ட இங்கே இந்த இடம் டாட் பிடிக்கிறதுனால அதுக்கு ஒரு அரைஞ்சு சேருங்கிறதுனால நம்ம இங்கே இந்த இடம் செஸ்ட் ரவுண்ட் நம்மளுக்கு வரும். இப்போ இந்த இடத்துல சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து இப்படி வைக்கிறோம். இங்கே தையலுக்கு அழிஞ்சு விட்டது போக நம்மளுக்கு சென்ட்ரு பாயிண்ட் இங்கே வருது. இங்கே ஆங்கோல் கிட்டேருந்து அல்லையில் இது எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது இந்த அளவு வருது நம்மளுக்கு. இங்கே இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி நாம் இதை ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்மளுக்கு இந்த கோடு இந்த தையல் இங்கேருந்து டாட்லேருந்து எவ்வளோன்னு தெரியறக்கோசரம் அது போடுறோம். அது போக இவங்க சென்டரில் டாட் பிடிச்சது வந்து அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு விட்டுருக்குறாங்க அவங்க. அப்போது இந்தளவு ஒரு இன்ச்சு இந்தளவு ஒரு இன்ச்சு இப்படி விட்டுக்கிறோம். இப்படி விட்டு நாம் இங்கேருந்து ஒரு கோடு, இதிலிருந்து இதுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போ வந்து இது எக்ஸ்ட்ரா எடுக்கிறது உங்களுக்கு போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நாம் இங்கே சென்டர் இப்படி பிடிக்கல இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது கரெக்டாக நம்மளுக்கு வந்துடும் பட்டி அளவுக்கு. இப்போ இதிலிருந்து நாம் இங்கே எவ்வளோ குடஞ்சி வெட்டியிருக்கிறாங்க, கவர் தட்டு ப்ளவுஸு கைக்கு எடுக்கிற மாதிரி எப்படி வெட்டியிருக்கிறாங்கன்னு பார்க்குறதுன்னா, இப்படி சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து இப்படி இது வரைக்கும் வைக்கணும். இது சென்ட்ரு பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கிறோம். இது சென்ட்ரு பாயிண்ட்டு, இங்கே ஆம்கோல் டாட்டு இங்கேருந்து இப்படி வச்சோம்னா இங்கே தான் உங்களுக்கு தைக்கிற இடம் வருது. தைக்கிற இடம் இங்கே வருது. அப்போ நாம் வெட்டுற இடம் இதாக இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும், இதிலிருந்து இப்படியே கொண்டு வந்து இந்த இதுக்கு இப்படி கொண்டு போய்க்கணும். அதே அளவுக்கு இப்படி கொஞ்சம் வளைவு வந்து இப்படி கொண்டு போய்க்கிறோம். இப்போ நாம் இவங்க குடஞ்சி வெட்டி இருக்கிறது இந்த அளவு வந்திருக்குது. இப்போ நாம் இந்த இதிலிருந்து கரெக்டாக இங்கே ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு தான் எப்போவுமே இந்த டாட்டுக்கு போகணும். இப்படி குறிச்சுக்கிறோம். இங்கே இந்த கழுத்துலேருந்து இந்த பட்டி அளவு வரைக்கும் சரிபாதியாக பிடிச்சி நாம் இங்கேருந்து ஒரு இது இங்கே வெட்டிக்கணும். இப்படி ஒரு கோடு போட்டு இப்போ ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சுன்னா இப்படி சரிபாதிக்கு இப்படி இது பண்ணிக்கிறோம். இப்போ நாம் இது அப்படியே வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, வெட்டிட்டேன். நீ எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு கட் மார்க் போட்டுக்கலாம். இந்த டாட் பிடிக்கிற இடத்துலலாம் ஒவ்வொரு கட் மார்க்கு. அப்போ தான் நம்மளுக்கு நம்ம ஒவ்வொரு இது டாட்டும் பிடிக்கி நம்மளுக்கு நல்லா தெரியும் எப்படி எந்த இடத்துல வச்சு இது பண்ணலான்னு. இப்போ இந்த இடம் எப்பவுமே இதையும் சரிபாதியாக இப்படி பிடிச்சிட்டு பட்டி பக்கம் இங்கே ஒரு கட் மார்க் இப்படி போட்டுக்கலாம். அளவு மாறாத எல்லா டாட்டும் ஒரே மாதிரி வரும். இப்படி வெட்டிட்டோம்னா தான். இப்போ ஃப்ரண்ட் சைடும் வெட்டியாச்சு. இனி கையை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இவங்க துணியை கொடுத்தது சின்ன இதாக தான் இருந்தது, அறுபது பாயிண்ட்டு தான் இருந்தது. இருக்கிற அளவுக்குள்ளே அப்படியே பட்டிக்கு வேறு துணி கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. இப்போ கையை போட்டு கையளவு வெட்டிக்கலாம்.
நல்லா துளி கூட எச்சு கம்மி இல்லாத ரெண்டு துணி ஒன்றா போட்டு வெட்டுறதுனால கரெக்டாக வச்சுக்கோணும். இல்லாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு வரும் இந்த ஜாயிட்டுக்கு அந்த ஜாயிட்டுக்கும். இப்போ கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கை கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு சாதா ப்ளவுஸு. இப்போது கையை போட்டு அப்படியே வரைஞ்சி வெட்டுறோம். நல்லா துணி இழுத்து வச்சுக்கணும். கையை போட்டு இப்போது கரெக்டாக இந்த இடம் நம்மளுக்கு இங்கே ஓரம் வரணும். அதே மாதிரி ஃபோல்டிங் சைடில் இப்படி கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு. இங்கே இது தைக்கிறது, இது வெட்டுறது. அதுபோக நம்ம தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு ப்ளவுஸு குட்ட மாதிரி ஒன்றரை இன்ச்சு இப்படி விட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்கே மேலே இது தையலுக்கு, இது வெட்டுறது. இப்போ இதில் அளவு எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஆம்கோலுக்கு அங்கே ஃப்ரண்ட் சைடு எடுத்த மாதிரியே தான் பேக் சைடு வெட்டையில் கரெக்டாக ப்ளவுஸை மடித்து மடித்து இப்படி ஒரு விரல் இப்படி வச்சுக்கணும். தையல் தான், தையல் எங்கே வச்சுருக்குறோங்கிறது நம்மளுக்கு தெரியும், இங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியும். வேணா டவுட்டாக இருந்துச்சுன்னா இப்படி அழுங்காத எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே இப்படியே போட்டுக்குவேன். கரெக்டாக இப்படி தையல் இருக்குது துணி இப்படி கரெக்டாக வச்சு ஒரு விரல் அழுத்தி பிடிச்சிக்கணும். அழுத்தி பிடிச்சிட்டு இந்த இடம் இப்படி ஒரு புள்ளி, அதே மாதிரி கொஞ்சம் இந்த இடம் இப்படி வச்சு இங்கே தையல் தெரியும், தையல் தெரிகிற இடத்துல இப்படி, அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சா இது ரொம்ப ஈஸி. கரெக்டாக புரிஞ்சிட்டோம்னா இது ப்ளவுஸ் கை வெட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்படி ஒரு மார்க்கு. இது வந்து நம்மளுக்கு தையலுக்கு கரெக்டாக அது ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே போட்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வெட்டுறது அவ்வளோதான். கை வெட்டுறது நல்லா ஈஸியானது. இப்போ கை வெட்டிக்கலாம். பட்டி எப்போவுமே எப்பவும் போல தான் தைச்சிட்டு எல்லாம் வச்சு பார்த்து அளவு பார்த்து முன்பக்கம் பேக் சைடு ஃப்ரண்ட்டு எல்லாம் தைச்சதுக்கப்புறம் போட்டு பட்டி வெட்டினோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ கவர் தட்டு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு கை ஒரே மாதிரி போட்டுக்கிறோம். ஒரே மாதிரி போட்டு இங்கே முதல்ல இங்கே சென்ட்ரு கட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து கவர் தட்டு ஒரு இன்ச்சு விட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இப்படி கீழே கொண்டு வந்து இப்படி கொண்டு போய் இதில் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்படியே வெட்டிக்கலாம்.
எப்பவுமே கவர் தட்டு வெட்டுறது மட்டும் நம்ம வெட்டின துணி இப்படி லீவ் ஷேப்பில் வரணும். அப்போ கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு கவர் தட்டுக்கு. ப்ளஸ் ஒன்று ப்ளவுஸ் அப்படின்னா ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு வெட்டுறதுக்கு. அதே வந்து அந்த ப்ளவுஸு சென்டர் கேப்புனா மட்டும்தான் அளவுகளெல்லாம் மெஷர் பண்ணி கரெக்டாக இது பண்ணணும். இப்போ ரெண்டு ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸு, இந்த சேலைக்கு லைனிங் ப்ளவுஸு இதே அளவில் தான். அதையும் வெட்டி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத கவர் தட்டு வெட்டினது இப்படி வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காத. நன்றி, வணக்கம்.